TN Seshan ஐயா உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். தலைமை தேர்தல் அதிகாரியாக இருந்தவர், ரொம்ப நேர்மையான ஒரு அற்புதமான மனிதர். அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார், ரொம்ப முக்கியமாக. அவர் ஒரு தடவை உத்தரப்பிரதேசம் அந்த பக்கம் ஒரு சுற்றுலா அவர் மனைவியோடு போயிருக்கிறார். அவர் ஆஃபீஸராக இருக்கும்போது. அப்போ அப்படி பயணம் செய்து போகும்போது ஒரு இடத்துல நிறைய குருவி கூடுகளாக இருக்கக்கூடிய ஒரு மாந்தோப்பு இருந்திருக்குது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்ச நேரம் இங்கே ஏதாவது ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு போவோம் அப்படின்னு அங்கே எல்லாரும் உட்காந்துருக்குறாங்க. அவ்வளவு குருவி கூடு, எல்லா குருவி கூட்டுலேயும் 2 குஞ்சு 3 குஞ்சு அந்த குருவி குஞ்சுகள்லாம் இருக்குது. அது அப்படியே கீக்கின்னு கத்துறது, அவ்வளவு அந்த இடமே ரம்மியமாக இருந்திருக்கு. இப்போ Seshan ஐயாவுடைய மனைவி சொல்லியிருக்காங்க, 2 குருவி கூடை நம்ம எடுத்துகிட்டு போய் வளர்ப்போம், நான் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே கூட இருக்கிற அதிகாரி என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக அம்மா இதை எடுத்து கொடுத்துருவோம் அப்படின்னு சுற்றி சுற்றி பார்த்துருக்குறாங்க. எல்லாம் உயரத்தில் இருக்குது. மாடு மேய்க்கிற ஒரு சின்ன பையன் இருந்திருக்கான். இங்கே வாடா, மேடத்துக்கு அந்த 2 குருவி கூட மட்டும் எடுத்து கொடு. அதெல்லாம் எடுத்து கொடுக்க முடியாது அப்படின்னு இருக்கான். பக்கத்தில் போய் 10 ரூபா கொடுத்துருக்காரு, எடுத்து கொடு அப்படின்னு. கொடுக்க முடியாது. 50 ரூபா கொடுத்துருக்கிறாரு அந்த அதிகாரி. நீங்கள் 50 ரூபா கொடுத்தாலும் சரி, இல்லை என்னை அடித்தாலும் சரி, அந்த குருவி கூட்டு ஒன்று கூட நான் எடுத்து தர மாட்டேன். ஏண்டா அரை பிச்சிருவேன். அவர் யார் தெரியுங்களா, பெரிய ஆஃபீஸர். உடனே Seshan ஐயா, இருங்க இருங்க, என்னப்பா ஏன் தம்பி என்னப்பா பிரச்சனை, நாங்கள் அதை ஒன்றும் பண்ண போகிறதில்லப்பா, அம்மா வந்து வீட்டில் வளர்ப்பாங்க, அவங்க பிள்ளை மாதிரி அந்த குருவிக்கு சாப்பாடு தண்ணியெல்லாம் கொடுத்து வளர்ப்பாங்க, அதுக்கு தான்ப்பா கேட்குறோம், நீ தப்பாக நினைக்காத. அந்த பையன் உடனே கரகரன்னு அழுதுகிட்டே சொல்லியிருக்கான், சாப்ஜி நீங்களே சொல்லுங்கள், நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போயிட்டு திரும்ப எங்கேயாவது வந்துட்டு திரும்ப உங்கள் வீட்டுக்கு போகும்போது உங்கள் வீடும் இல்லை உங்கள் பிள்ளைகளும் அந்த இடத்துல இல்லைன்னா உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இந்த தாய்க்குருவி பிள்ளைங்களுக்கு சாப்பாடு தேட போயிருக்குது, சாயந்தரம் திரும்பி வருமே, கூடும் இல்லை பிள்ளைங்களும் இல்லைன்னா அந்த குருவி அழும் இல்லை, அப்போ எனக்கு எவ்வளோ சங்கடமாக இருக்கும். இந்த குருவியும் அம்மாவை காணும்னு உங்கள் வீட்டில் உட்காந்து அழும்ல, நீங்கள் எப்படி இதை தூக்கிட்டு போகலான்னு அவன் கரகரகரன்னு அழுதுட்டானான். TN Seshan அதை பதிவு செய்கிறார். அந்த மாடு மேய்க்கிற எளிய பிள்ளையின் மனித நேயத்திற்கு முன்னால் என்னுடைய IAS பதவி ஒரு கடுகு விதையைப் போல சிறுத்து போனது என்று எழுதினார்.